நம்ம இருக்கணுமாக இருந்தால் நம்மட வாழ்க்கையில தர்மம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கணும் பொருளாதாரம் இல்லாத போதும் சொத்துல இருந்து நான் தர்மம் கொடுக்கட்டுமா என்று கேட்ட நேரம் அல்லடத்துடன் தாராளமாக கொடுங்க நாங்க பாருங்க சொல்றாங்க கீழும் தாமக்கும் உங்களோட உணவுகளை நீங்கள் நிறுத்து கொள்ளுங்கள் உங்களோட உணவுகளை நீங்க நிறுத்து கொள்ளுங்க அந்த உணவில் உங்களுக்கு பறக்கத்து செய்யப்படும் அந்த உணவுல உங்களுக்கு பரக்கத்து செய்யப்படும் இது சொல்லுது தெரியுமா நம்ம நம்ம கொடுக்கல் வாங்கல்களின் போது மேற்கொள்ளுகிற அந்த அளவை நிறுவைகள் உணவு சம்பந்தமானது அதுகளை கட்டாயம் என்ன செய்யுங்க நீங்க நிறுத்து வாங்குங்க அதுல வரக்கத்து இருக்கும் என்ற நீங்க குறைச்சு கொடுத்துட்டீங்கன்னா என்னவும் பாதிக்கப்பட்டுவான் நீங்க கூட்டி கூட்டி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க பாதிக்கப்படுவீங்க அதனால கீழு தாமக்கும் உங்களோட சாப்பாடுகளை நீங்க அலந்து கொள்ளுங்க யுபாரக்கும் உங்களுக்கு பறக்கத்து செய்யப்படும் புகாரியில இப்படி ஒரு வாழ்க்கையை பாருங்க மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது அதி இப்ப இந்த செய்தியை கேட்கக்குள்ள நீ எங்க தெரியுமா போகணும் இந்த ரசூல்லாவுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சமே அவரோட வீடு அவரோட மனைவி அவருடைய ஆடை அவருடைய இரவு நேரம் வீட்டில உள்ள நிலைமைகள் வெண்ணெய்கள் இல்லாம ரொட்டிகள் இல்லாம பதினைந்து நாளாக ஆக்கி வைத்து அவிச்சு வச்சு ஆட்டுக்கால சாப்பிட்ட அந்த வறுமையான காலங்கள் இப்ப நீங்க அப்படியே போயிடும் அந்த மக்கா மதீனா அந்த பழைய வீடுகள் நம்ம உம்ராவுக்கு போய் பார்த்த சில இன்னும் இருக்கிற சில சின்னங்கள் அந்த இடத்துக்கு போயிடுங்க இப்ப நாய் சொல்றாங்க பாருங்க புகாரில மூவாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தி அல்லாவுடைய தூதர் மரணிக்கிற நேரம் எந்த ஒரு ஈரல் உள்ள மனிதனும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு கூட என்னுடைய வீட்டில் இருக்கவில்லை என்னுடைய வீட்டில் இருக்கவில்லை என்னுடைய வீட்டில் இருந்தது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு வாசப்படியிலே உள்ள ஒரு பாத்திரத்தில் அந்த கோதுமை போல உள்ள ஒன்றுதான் என்னுடைய வீட்டுக்குள் இருந்தது அந்த பாறில் இருந்து சொல்லுவோமே அது இருந்துச்சு ஃப அக்கில் து மின்ஹூ இருந்து தான் ரசூலாவுடைய மௌத்துக்கு பிறகு நான் சாப்பிட்டு கொண்டே இருந்தேன் அக்கா பாட அலைய அதெல்லாம் எப்பையும் சாப்பிட்டுக்கிட்டுக்கிட்டே இருப்பேன் ஒரு நாள் என்னடா இது இந்த சாப்பாடு இன்னும் முடியலையே ரசூலுல்லா மவுக்காகி எவ்வளவோ நாளாச்சே ஆனால் என்னாச்சு இன்னும் முடியாம இருக்குது அப்படி என்று ஃபக்கீல் தூகு

பானைக்குள்ள எடுத்து எடுத்து தருவாங்க அப்படியான ஒரு பறக்கத்து நிறைந்த ஒரு கால வாழ்க்கை இருந்துச்சு ஆயிஷானை சொல்றாங்க அல்லாத தூதர் மௌத்தாகிற நேரம் எந்த வீட்டுல ஈரல் உள்ள எந்த ஒரு மனிதனும் சாப்பிடுகிற மாதிரியான சாப்பாடு எதுவுமே இருக்குல்ல அந்த பார்லி கொஞ்சம் தான் இருந்துச்சு நான் மிச்ச நாளா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தேன் அது முடியல போய் பார்த்து அழுந்து பார்த்து எவ்வளவு இருக்குன்னு பார்த்தேன் அப்ப அது முடிஞ்சு போச்சு அப்பதான் எனக்கு புரிஞ்சு போச்சு அது அல்லாவுடைய தூதருடைய காலத்திலிருந்து எனக்கு வழங்கப்பட்ட ஒரு வழக்கத்தான உணவு என்பது எனக்கு புரிஞ்சு போச்சுன்னாங்க எந்த ஒரு சாப்பாடையும் பிறருக்கு கொடுக்குற போதோ அல்லது தர்மம் கொடுக்குற போதோ அல்லந்து பார்த்து கொடுத்தால் குறைந்துடுமோ என்று அல்லது ஹவா இருக்குதானே என்னடா இது குறையுதில்லையே அப்படின்னுட்டு ஹவா அந்த ஹவாவோடு இந்த உலகத்தில் வாழ்வோமாக இருந்தால் அழிந்துவிடும் என்பதை ஆயிஷாரனுடைய செய்தியில் இருந்து நானும் நீங்களும் புரிந்து கொள்ள முடிகிறது